Welcome to my channel. வாங்க நாம இன்றைக்கி எப்படி கர்லிங் ஹேரில் அழகாக வந்துட்டு ரிப்பன், இந்த ரிப்பன் யூஸ் பண்ணி தலை பின்ன போகிறோம்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா சீப்பும் ரிப்பன் தான், வேறு எதுவுமே தேவையில்லை. இந்த ரெண்டு மட்டும் இருந்தால் நம்ம வந்துட்டு இந்த கர்லிங் ஹேரை நம்ம அழகாக தலை பின்னிடலாம். நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் யாருக்காவது கர்லிங் ஹேர் இருக்கான்ட்டு நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். டெய்லிக்கும் இந்த ஹேரை பின்னுறது எனக்கு பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது. பாருங்கள், இவ்வளோ தான் வளர்ந்துருக்குது. இதை வச்சுட்டு நான் எப்படி ரிப்பன் கட்டுறது? ஸ்கூலில் வந்துட்டு ரிப்பன் கட்டிட்டு வாங்க, ரிப்பன் கட்டிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் தலை பின்னி விடுற நம்மளுக்கு தானே தெரியும் அதோட கஷ்டம். வாங்க எப்படி பின்னலான்னு பார்க்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு இந்த ஹேரை நல்லா சீவிக்கலாம். இந்த ஹேரில் வந்துட்டு தலையில் சிக்கு விழுந்துருச்சு அப்படின்னா எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாயிடும். பாருங்கள், இந்த தலையில் எவ்வளோ தான் ஆயில் வச்சாலும் ஆயிலே நிற்க மாட்டேங்குது. இப்போ இன்றைக்கி ஆயில் வச்சுட்டோம், ஆனால் வச்ச மாதிரியே தெரில. திரும்பி நாங்கள் நாளைக்கு வைப்போம், ஆனால் இந்த தலையில் வந்துட்டு இந்த முடியில் வந்து ஆயிலே இருக்காது. உங்கள் பசங்களுக்கும் இப்படி தான் இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஹேர் இருந்தால் நீங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இந்த மாதிரி ஹேரை வந்துட்டு நல்லா இது போல் நீட்டாக சீவி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட சிக்கு இருக்கவே கூடாது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி பின்னிடுங்க. நல்லா சீவிட்டு எல்லாத்தையும் வந்துட்டு டைட்டாக இது போல் எடுத்துக்கோங்க. கர்லிங் ஹேர் என்னவோ பார்க்க நல்லா தான் இருக்குது, ஆனால் வந்துட்டு அதை நம்ம மெயின்டைன் பண்ணுறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், இந்த ஹேரில் கொஞ்சம் கூட இப்போ சிக்கு இல்லவே இல்லை. நீட்டாக நாங்கள் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஒரு ரிப்பன் வச்சு எப்படி கட்ட போகிறோன்னு பார்த்துடலாம். இதை ஃபுல்லாக எடுத்தாச்சு. இதை எப்படி ஃபோல்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்போம். இப்போ இதை வச்சுட்டு எப்படி நம்ம தலையில் அழகாக பின்ன போகிறோம், இதை வச்சுட்டு எப்படி பூ கட்ட போகிறோம்னு சொல்லிட்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நல்லா டைட்டாக சீவினதுக்கப்புறமா இதை வந்துட்டு ஈக்குவலாக இது மாதிரி மெஷர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ வந்து கீழேருந்து இந்த ஹேரை கொஞ்சம் பிடிச்சிக்கோடா, கீழே கீழே இப்படி பிடிச்சிக்க சொல்லிவிட்டு இங்கே பாருங்கள், இது வந்துட்டு ஈக்குவலாக இருக்கணும். இப்போ ஒரு நாட் போட்டுருங்க. திரும்பி கையிடுங்கம்மா. கீழே இப்படி ஒரு சுற்று விட்டுட்டு இப்படி ஒரு சுற்று விட்டுட்டு திரும்பி ஒரு நாட் போட்டுடலாம். போட்டாச்சா? இப்போ வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக நாட் போட்டாச்சா? நாட் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு எப்படி ரிப்பன் போட போகிறோன்னு நல்லா கவனிங்க. வேணும்னாலும் உங்களுக்கு இன்னொரு சுற்று வேணும்னாலும் இப்படி மாற்றிட்டு திரும்பி ஒரு நாட் போட்டுடலாம். ஓகேவா? நல்லா ஸ்ட்ராங்காக போட்டாச்சு. இப்போ பாருங்கள் எப்படின்னு முடிச்சு போடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மேலே ஒரு நாட் போட்டுட்டு இதில் சின்னதாக ஒரு பூ இப்படி போட்டு இதை வந்துட்டு கீழாப்பில் இப்படி இழுக்கணும். பார்த்தீங்களா? அதே மாதிரி இந்த சைடு சின்னதாக ஹோல்ட் பண்ணிவிட்டு இதை இந்த சைடு விட்டுட்டு இழுங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டிங்க இல்லையா, அதை தான் இழுக்கணும்.
அவ்வளோதான், நம்மளோட ரிப்பன் பூ வந்துட்டு செம்மையாக ரெடி ஆகிட்டு பார்க்கவே அழகாக இருக்குது. இதில் நீங்கள் வந்துட்டு கலர் கலர் ரிப்பனில் வந்து கட்டினீங்கன்னா பார்க்கவே ரொம்ப இன்னும் பிரைட்டாக இருக்கும். இவங்களோட யூனிஃபார்ம் கலருக்கு வந்துட்டு பிளாக் தான் போட சொல்லியிருக்காங்க. ஸோ பிளாக் கலர் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுக்காண்டி ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க.
பார்த்தீங்களா, எங்கள் குழந்தையே சொல்லிட்டாங்க. கிட்டக்க காமிக்க போகிறோம். வேறு கலர்னால் நல்லா பிரைட்டாக தெரியும். பிளாக் கலருன்றதுனால உங்களுக்கு இந்த மாதிரி தான் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம இப்போ இதை அவுத்துட்டு இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று எப்படி கட்டுறதுன்னு சொல்லிட்டு அதையும் காமிக்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த இதை அவுத்துட்டோம். இப்போ வந்துட்டு நேராக வாக எடுத்துக்கலாம். நேராக எடுத்துட்டு நேராக எடுத்தாச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்துட்டு இந்த சைடு இதை வந்துட்டு மூணாக ஈக்குவலாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு அழகாக தலை பின்னுறது மாதிரி பின்னி விடுங்க. ஒரு ஸ்டெப் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ செகண்டு நல்லா டைட்டாக பின்னுங்க, இல்லைன்னா எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், தேர்ட் வரைக்கும் பின்னியாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வாங்கி வச்சுருக்க ரிப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு இப்போ நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ ஹேரில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தான் ரிப்பன் வந்து கலண்டு விழுகாது. இதை வந்துட்டு ஈக்குவலாக மடித்து விட்டுட்டு இப்போ பாருங்கள், இந்த ரிப்பன் வந்துட்டு இங்கே கீழே கீழே வந்துட்டு இப்போ நம்ம ஜாயின் பண்ணுறோம். கீழே ஒரு சைடு உள்ள ஹேரோட ரிப்பனை வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு சைடு திரும்பி ஹேரு. ஓகேங்களா, புரியும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த ஹேரோடு சேர்த்து ரிப்பனை பின்னிட்டு வர்றதுனால உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகிடும். ஓகேவா, அவ்வளோதான். நல்லா பின்னிட்டோம். ஹேர் வந்துட்டு கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியும். நிறையா ஹேர் இருந்தாக்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு இப்போ ஒரு நாட் போட்டுடலாம். அவ்வளோதான், நாட் போட்டாச்சு. நம்ம நாட் போட்டாச்சா. இதை வந்துட்டு என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். இப்படி இருடா. பாருங்கள், அழகாக பின்னிட்டோமா. இந்த ரிப்பன்லாம் எப்படி மடித்து விட்டு கட்ட போகிறோன்னு இப்போ நான் காமிக்கிறேன். இப்போ அழகாக மடிச்சாச்சா. நீங்கள் இந்த மாதிரி பின்னுறதுனால தான் உங்களுக்கு வந்து ஹேர் நல்லா உங்களோட பேபிக்கு அழகாக முடி வளரும். ஓகேங்களா? இது பிடிச்சிக்கோடா, அந்த ஹேர் எப்படி பிடிங்க, இப்படிங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு நாட் போட்டாச்சா, ஒரு நாட் போட்டாச்சு. இப்போ கீழே இந்த ரிப்பனை லெஃப்ட் சைடு விட்டு இந்த ரிப்பனை ரைட் சைடு விட்டுட்டு திரும்பி இப்போ கொஞ்சம் இழுத்துட்டு இப்போ ஒரு நாட் போட்டுடலாம். உங்களுக்கு இதுவுமே ஸ்ட்ராங்காக இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திரும்பி கூட நீங்கள் இன்னொரு சுற்று விட்டுட்டு திரும்பியும் ஒரு நாட் போட்டுடலாம்.
ஓகேவா? நாட் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இதுலேயும் இப்போ நம்ம அழகாக எப்படி பூ போட போகிறோன்னு நான் காமிக்க போகிறேன். மேலே சின்னதாக ஒரு நாட் லூஸாக போட்டு வச்சுட்டு இப்போ இந்த ரிப்பனை இப்படி லேசாக மடக்கி உள்ற கொண்டு வந்துட்டு இந்த சைடு இழுங்க. ஓகேவா? இதில் ஒரு 3 பூ வந்திருக்கா? அதே மாதிரி அந்த சைடு சின்னதாக மடக்கி அந்த ஹோல்குள்ளே விட்டு இந்த சைடு இழுக்கணும். பாருங்கள், மொத்தம் நம்மளுக்கு 6 கிடச்சிருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஹோல் பண்ணோம் இல்லையா, அதை தான் அந்த 2 எட்ஜையும் இப்படி இழுக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு இப்போ நம்ம இதெல்லாமே விரித்து விட்டுறலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் தலை பின்னிங்க அப்படின்னா தான் உங்களோட குழந்தைங்களுக்கும் முடி நல்லா வளரும். அதுவும் கர்லிங் ஹேர் வந்து வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அதனால இந்த மாதிரி பின்னி விடுங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. இப்படி இருடா
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக வந்து பின்னியாச்சுன்னு.
பார்த்தீங்களா? இப்போ வந்து ஹேர் நிறையா இருந்துச்சுன்னா உங்களுக்கு மடிச்சு விடுறதுக்கு இங்கே வரைக்கும் வரும். நம்மளுக்கு கம்மியாக இருக்கிறதுனால இவ்வளோ தான் வந்திருக்குது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு சைடு நாங்கள் பின்னிட்டு இப்போ காமிக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த சைடு வந்துட்டு இந்த ரிப்பனை வந்துட்டு ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. ஈக்குவலாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா கீழே உள்ள அந்த ஹேர் நம்ம 3 தான் பிரிச்சிருக்கோம் இல்லையா, அதில் 2 இதில் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி பின்னி விடுங்க. லெஃப்ட் சைடு ஒன்று, ரைட் சைடு ஒன்று, சென்டரில் ஒன்று. ஓகேங்களா? இப்போ ஜாயின் பண்ணி பின்னிட்டே வாங்க. அந்த ஹேர் இருக்கிற வரைக்கும் பின்னிட்டே வாங்க. அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டில் வந்துட்டு நம்ம நாட் போடணும். இப்படி பின்ன பின்ன தான் நம்மளுக்கு வந்துட்டு ஹேர் வந்துட்டு நீட்டாக வளர ஆரம்பிக்கும். அதை விட்டுட்டு நம்ம எப்போ பார்த்தாலும் ஃப்ரீ ஹேராக விட்டோம்னா வளர்றது ரொம்ப கஷ்டம். அவ்வளோதான், பின்னியாச்சு. இப்போ ஒரு நாட் போட்டுடலாமா? லூஸாக ஒரு நாட் போட்டு வச்சுக்கோங்க. போட்டுட்டு இந்த ரிப்பனை வச்சுட்டு கொஞ்சமாக இப்படி மடித்து விடுங்க. மடித்து விட்டிங்களா? மடித்து விட்டதை இப்படி கீழாப்பில் இந்த சைடு இழுங்க. இழுத்துட்டிங்களா? ஓகே, இந்த சைடு இப்போ 3 பூ ரெடி ஆகிட்டு அதே போல் இங்கிட்டு கொஞ்சமாக மடித்து விட்டு கீழே இருந்துட்டு மேலே கொஞ்சம் இழுங்க. ஒன் செகண்ட், ஒன் செகண்ட். நம்ம கையை விட்டோம்னா லூஸ் ஆகிடும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் all is well வீட்டு சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்குது. இது மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் வந்துட்டு பின்னி விடலாம் டெய்லிக்கும். Thank you for வாட்சிங். அப்புறம் மறக்காமல் கர்லிங் ஹேர் இருந்தால் நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் சொல்லிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.